நம்ம வாழ்கிற இந்த காலம் கடைசி காலம். நம்ம வாழ்கிற காலம் கடைசி காலம். இந்த கடைசி காலத்தினுடைய முடிவிலே இயேசு வந்து விடுவார். இந்த கடைசி காலத்தின் முடிவில் இயேசு வர்றதுக்கு முன்னால 7 வருடங்களுக்கு முன்னால ஒரு முறை இயேசு வந்து விடுவார். அப்பொழுது இயேசு வரும்பொழுது இந்த உலகத்துக்கு வரமாட்டார். மத்திய வானத்திலே வந்து நின்று அவருடைய சபையை எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அப்போ இயேசு வரப்போகிற அந்த கடைசி ரெண்டாவது வருட, அந்த ரெண்டாவது வருகைக்கும் முன்னால் இருக்கிற 7 வருஷத்துக்கு முன்னால் இயேசு வருவார். அப்போ இப்போ நம்ம வாழ்கிற கடைசி காலத்துக்கும் கர்த்தர் வருகிற மத்திய வானத்தில் வந்து தம்முடைய சபை எடுத்துக்கொண்டு போவதற்கு ரகசிய வருகைன்னு சொல்லுவாங்க. இந்த வருகையில் எல்லாரும் போக மாட்டாங்க. தேவனுடைய சபை எடுத்துக்கொள்ளப்படும். கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றி தேவனுடைய சித்தத்தை செய்து கர்த்தருக்காக காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உபத்திரவ காலத்தில் விடாம சபையை கர்த்தர் எடுத்துக்கொண்டு போய் விடுவார். அப்போ நம்முடைய மனதில் என்ன கேள்வின்னா, இந்த ஒரு குறைந்த காலகட்டத்துக்குள்ள நாம் வாழுகிறது இது கடைசி காலம். நமக்கு நம்மை சுற்றி நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் காண்பிக்கிறது. இப்போ கூட பாருங்க, அங்கே இஸ்ரேலில் பெரிய போர் எல்லாம் ஆண்டவர் சொன்னார், யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்போ அந்த கடைசி காலத்தினுடைய துவக்கத்தில் வந்துட்டோம். இதில் தான் அடுத்தடுத்து 2 சம்பவம் நடக்க போகுது. இதில் வந்து மத்திய நாட்களில் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ள சபை எடுத்துக்கொண்டு போய்விடும். இது வாழ்வது கடைசி காலம். அதுக்கப்புறம் 7வது வருஷத்தில் இயேசு வந்துருவார்.